அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அவதாரமான ராமலிங்க சுவாமிகளுக்கு அடிமை kalpattu ramalingam எழுதிய போதநாச வந்தனம் செய்த விண்ணப்பம். சன்மார்க்க பிரார்த்தனை 12/5/1872. எம் இறையவரே, இது பரியந்தம் யானாக தேடியதோர் பொருள் என்பதில்லை. ஆகவே தேவரீர் பெருங்கருணையால் என்னை உய்யக்கொள்ள உபகரித்தருளிய உடல் பொருள் ஆவி என்னும் மூன்றையும் அறியாமையால் யான் எனது என்று கொண்டதோர் சுதந்திரமானது துன்ப இன்ப விளைவுக்கு ஆதாரமாய் இன்றைய வரையில் என்னை பற்றியிருந்ததொன்றை யான் பெரும் பொருளாக எண்ணி நின்றன. ஆதலால் அச்சமரச சன்மார்க்க சங்கத்து சாதுக்கள் சமூகத்து நிற்கப்பெற்ற விசேடத்தால் அத்தற்சுதந்திர பொருளை தேவரீர் பெருங்கருணை சந்நிதி முன்னே அர்ப்பணித்தனன். இனி தேவரீர் அதனை அருள்வசமாக்கி ஏழையாகிய என்னையும் என்னை அடுத்த சுற்றம் என்னோடு பழகி நட்பினர் ஆதரையும் உய்யக் கொண்டருளுக. மேட்டுக்குப்பம் இங்கனம் அடிமை kalpattu ramalingam.